அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற யோக முத்திரை முதுகு முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடிய யோக முத்திரை தான் பார்க்க போகிறோம். இந்த முதுகு முத்திரையில் இரு கைகளிலையும் நம்ம வந்து பார்த்தோன்னா செய்யணும். ஸோ இரு கையில் இரு கைகளிலும் அந்த விரல்களின் நிலைகள் வந்து பார்த்தோன்னா வந்து வெவ்வேறாக இருக்கும். ஸோ வந்து ஒரு கையில் வந்து ஒரு முத்திரையும் இன்னொரு கையில் வந்து பார்த்தோன்னா வந்து வேற ஒரு முத்திரையும் வந்து பார்த்தோன்னா வந்து செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து நம்ம இதுக்கு முன்னாடி வந்து பார்த்த பூஷன் முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடிய முத்திரையில் எப்படி மாற்றி மாற்றி செய்வோமோ அதே மாதிரி செய்வோம். ஆனால் இது வந்து ஒரே நிலை தான். ஸோ வந்து வேறு நிலைக்கு மாறும், இதுவும் இரு நிலைகளை கொண்டது. ஆனால் இந்த பொசிஷன் வந்து மாறாது. வலது கை பொசிஷனில் வந்து என்ன முத்திரை செய்கிறோமோ அதை வந்து இடது கைக்கும், இடது கையில் செஞ்ச பொசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வலது கைக்கும் மாற்றி செய்வோம். ஸோ வந்து அதை பார்க்கலாம் வாங்க. வலது கையில் நம்ம என்ன செய்யணும்னா வந்து வந்து பெருவிரல், பெருவிரலுக்கு அடுத்தது நடுவிரல், நடுவிரலுக்கு அடுத்தது சுண்டு விரல், இந்த மூன்றையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இணைக்கணும். சரிங்களா? ஸோ இந்த இந்த மூன்றையும் இணைத்து உருவாகக்கூடிய முத்திரை தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இதை இந்த முத்திரையை பாருங்கள். ஸோ வந்து பெருவிரலையும் பெரு பெருவிரலையும் நடுவிரலையும் சுண்டு விரலையும் வந்து இணைக்கணும். இது வந்து வலது கையில் இருக்கக்கூடிய முத்திரை. இடது கையில் வந்து பார்த்தீங்கன்னா நான் மோ மோதிர ஆள்காட்டி விரல், அந்த ஆள்காட்டி விரலை வந்து பெருவிரலால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அழுத்தி பிடிக்கணும். சரிங்களா? ஸோ வந்து இதை இந்த முத்திரையை பாருங்கள். ஸோ இதுதான் இது. ஸோ வந்து வலது கையில் பெருவிரலையும் நடுவிரலையும் சுண்டு விரல், இது மூன்றுத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இணைக்கிறோம். ஸோ அதுவே இடது கையில் பார்த்தீங்கன்னா ஆள்காட்டி விரலை ஆள்காட்டி விரலோட அந்த நகை நகைக்கண்ணை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெருவிரலால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அழுத்தி பிடிக்கிறோம். சரிங்களா? ஸோ வந்து இப்படி தான் வந்து இந்த முத்திரையை செஞ்சுட்டு மூச்சை வந்து நன்றாக இழுத்து விடணும். இந்த முத்திரையை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு நாளைக்கு வந்து நான்கு முறை செய்யணும். அதாவது நாலு நிமிடங்கள் நான்கு முறைகள், நா நான்கு, அதாவது என்னென்னா நா நாலு டைம் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து குறைஞ்சது வந்து நா நாலு தடவை நாலு நிமிஷம் தொடர்ந்து செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ வந்து இது வந்து நம்ம பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும்போது அதை வந்து அதிகமாகவும் செய்யலாம். ஸோ இந்த முத்திரை செய்யறதால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதுகு தண்டுவடம், முதுகு அதாவது என்னென்னா முதுகு தண்டுவடத்தோட பிரச்சனை வந்து சரியாகும். அந்த முதுகு தண்டுவடத்தில் ஏற்படக்கூடிய வலிகள், அதால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் வந்து இது சரி செய்யுது. ஸோ அது என்னென்ன பிரச்சனை சரி செய்யுதுன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. ஸோ வந்து இந்த முதுகு முத்திரை செய்யறதால ஏற்படக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முதுகு வலியை வந்து குணமாக்கும். ஸோ வந்து அதிக மன அழுத்தம், தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாகனத்தை வந்து ஓட்டி செல்றது, ஸோ இதால் ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும், அதாவது தவறான நிலையில் வந்து உட்கார்றது, அதுக்கப்புறம் வந்து இதனால் ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகள், முதுகில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வலி உண்டாகும். ஸோ முதுகில் எப்பப்பெல்லாம் வலி உண்டாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதிக அளவு வந்து உணவை உட்கொள்வது, சரியான தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, சரியாக உடற்பயிற்சி வந்து செய்யாமல் இருக்கிறது, வந்து சத்தான உணவுகளை சாப்பிடாமல் இருக்கிறது, இது இந்த காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து முதுகில் வந்து பிரச்சனைகள் ஏற்படும். இந்த பிரச்சனைகள் வந்து சரி செய்யறதுக்கு இந்த முதுகு முத்திரையை வந்து செஞ்சு நம்ம வந்து சரி செஞ்சுக்கலாம். ஸோ அதுவும் இல்லாமல் வந்து பலகீனமான இடுப்பு, அதேமாதிரி வந்து முதுகு இதெல்லாம் இருக்குதுன்னா அப்படின்னா இந்த முத்திரை வந்து தொடர்ந்து வந்து செய்யும்போது நம்ம இடுப்பு முதுகெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பலமாகும். ஸோ வந்து தண்டுவட அதாவது தண்டுவடத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், முதுகு முதுகு எலும்பு, அந்த முதுகெலும்பில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இது எல்லாத்தையும் வந்து சரி செஞ்சு சரி செய்து அது வந்து நன்றாக வலுவாக மாற்றும். இந்த முத்திரை வந்து ஒரு நல்ல அனைவருக்கும் நல்ல பலன் தரக்கூடிய முத்திரையை வந்து இது. சரிங்களா? ஸோ வந்து ஏன்னா நிறைய பேர் வந்து ட்ராவல் பண்ணுவாங்க, டெய்லியும் வந்து வெளியில் வெளியூருக்கு போயிட்டு பயணம் செஞ்சு தான் அவங்க வந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். அது மாதிரி டெய்லியும் பஸ்ஸில் போகிறவங்க இல்லை வந்து பைக்கில் போகிறவங்க இவங்களுக்குலாம் இந்த முதுகு பிரச்சனை வந்து வலி வந்து கொஞ்ச நாள்லேயே வர ஆரம்பிச்சிடும். இதை வந்து சரி செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த யோக முத்ராவை பயன்படுத்தி நிச்சயமாக வந்து குணமாக்க முடியும். நீங்கள் யோக முத்திரைகள் வந்து ரொம்ப சாதாரணமாக நினைக்காதீங்க. ஸோ வந்து ஒரு அபரிதமான வந்து சக்தி கொண்டு கைகளால் செய்யப்படக்கூடிய அந்த ஆச யோகாசனம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உடற்பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த யோக முத்ரா சொல்லலாம். ஸோ வந்து மறுபடியும் அந்த முத்திரை எப்படி செய்யணும்னு வந்து சொல்கிறேன் நான். ஸோ வந்து பெருவிரலையும் நடுவிரலையும் சுண்டு விரல் இது மூன்றுத்தையும் வந்து இணைக்கணும். ஸோ இது வந்து வலது கையில் செய்யணும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து இடது கையில் ஸோ வந்து இந்த அந்த ஆள்காட்டி விரலோட நகைக்கண்ணை நம்ம வந்து பெருவிரலால் வந்து அழுத்தி பிடிக்கணும். சரிங்களா? ஸோ வந்து இது இந்த முத்திரை வந்து ஃபஸ்ட்டு செஞ்சுட்டு இது வந்து முதல் நிலை. இந்த மூச்சை நல்லா வந்து இழுத்து விட்டுட்டு என்ன செய்யணும்னா அதுக்கு அடுத்தபடியாக வந்து அப்படியே வந்து அந்த மாற்றணும். ஸோ வந்து வலது கையில் நம்ம என்ன செஞ்சோமோ அதை இடது கையிலையும், இடது கையில் என்ன செஞ்சோமோ அதை வந்து வலது கையிலையும் வந்து செய்யணும். சரிங்களா? ஸோ வந்து அதை மாற்றி மாற்றி செய்ய வேண்டியதான். ஸோ இதில் நான் பெருவிரல், நடுவிரல், சுண்டு விரல். சரிங்களா? ஸோ வந்து இதை இடது கையில் வந்து இப்போ இந்த முத்திரை வந்து நான் மாற்றிக்கிட்டேன். ஸோ அதே மாதிரி இதில் என்ன செய்யணும், பெரு பெருவிரல் பெருவிரலால் ஆள்காட்டி விரலோட நகைக்கண்ணை வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம், அழுத்தி பிடிக்கிறோம். சரிங்களா? ஸோ வந்து இப்போ இதை மாதிரி வந்து மூச்சை நல்லா கொஞ்சம் இழுத்து விடணும். சரிங்களா? ஸோ வந்து இது நார்மலாக வந்து ஏதாவது ஒரு பத்மாசனம், சித்தாசனம், சி சுகாசனம் இந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு யோகாசனத்தில் அமர்ந்து செய்யும்போது இன்னும் நல்ல பலன் கிடைக்கும். ஸோ வந்து இந்த முத்திரை சரிங்களா? ஸோ வந்து இதில் வந்து என்னென்னா என்ன டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா வந்து அந்த பொசிஷன் வந்து மாற்றணும். முதல் நிலைக்கும் இரண்டாம் நிலைக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரிங்களா? ஸோ வந்து கையில் அந்த செய் அந்த கைகளோட அந்த விரல்களோட நிலைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாறும். அது வலது கையில் செய்யத்த இடது கையிலையும், இடது கையில் செய்யத்த வந்து வலது கையிலையும் வந்து ரெண்டாவது நிலையில் வந்து நம்ம மாற்றி செய்யணும். ஸோ இந்த முத்திரையை செய்து நேயர்கள் அனைவரும் நல்ல பலனை பெறுமாறு இறைவனை வேண்டி இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.